ஈரோட்டு வெங்காய ராமசாமி கர்நாடகத்திலிருந்து தமிழகம் வந்தேறிய ஒரு தெலுங்கு பலிஜா நாயுடு. தமிழகத்தில் கடந்த ஏழாண்டுகளாக நிகழ்ந்த ஆராய்ச்சி விவாதங்களின் வாயிலாக அவனும் அவனது திராவிட இயக்கமும் தமிழரை அழிக்கவே தமது காலமெல்லாம் பாடுபட்டன என்பதை தெள்ளத் தெளிவாக முடிவு செய்தாகிவிட்டது. இதில் துளியும் ஐயமில்லை. எனவே இனி ஒரு தமிழன் திராவிட இயக்கங்களோடும் திராவிட கட்சிகளோடும் தொடர்பு வைத்துக் கொண்டாலோ அல்லது திராவிட இயக்கத்தாரையோ வெங்காயத்தையோ புகழ்ந்து பேசினாலோ அந்த தமிழன் மீது நமது சந்தேக பார்வை விழ வேண்டும். ஈழத்தில் தமிழினம் ஒரே போர்ப்படையாக உருவாகாமல் ஒட்டுக்குழுக்களை உருவாக்கி அவர்களுக்குள்ளேயே சண்டைகளை ஏற்படுத்தி அழிக்க முயற்சித்தது இந்திய உளவுத்துறை. அதே போல முகிழ்ந்து வரும் தமிழ் தேசியம் ஒரே தலைமையின் கீழ் அணிதிரளாமல் இருக்க இந்திய உளவுத்துறை திருமுருகன்களை உருவாக்குவதோடு அல்லாமல் தமிழ் தேசிய தலைவர்களை விலைக்கு வாங்கவும் முயற்சி செய்யும் என்பதை நாம் மனதில் இருத்த வேண்டும். எனவே அனைத்து தலைவர்களையும் நாம் எச்சரிக்கையோடு அணுக வேண்டும். அடுத்து, ஒரு தலைவன் தனது சாதிக்காரன் என்பதாலேயே அவனது பாதக செயல்களை விமர்சிக்காமல் பூசி மெழுகி ஆதரிப்பதை தவிருங்கள். அப்படி செய்யும்போது ஒட்டுமொத்த சமுதாயமுமே அடிமைப்படும், அழியும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஆகவே தமிழ் தேசியத்திற்கு துரோகம் செய்யும் தலைவர்களை நம்முடைய சாதி சார்ந்தவராக இருந்தாலும் கூட நாம் ஆதரிக்க கூடாது. தமிழ் தேசியம் பேசும் தலைவர்கள் ஈரோட்டு வெங்காயமும் திராவிட இயக்கங்களும் தமிழ் இனத்திற்கு திட்டமிட்ட துரோகம் செய்தன என்பதை பகிரங்கமாகவும் திட்டவட்டமாகவும் அறிவிக்க வேண்டும். அந்த நிலைப்பாட்டிலிருந்து அவர்கள் ஒருபோதும் மாறக்கூடாது. ஒரு தலைவன் தனது உறுதியான நிலைப்பாடுகளின் வாயிலாகத்தான் தான் யார் என்பதை மக்களுக்கு வெளிப்படுத்துவான். அப்படி வெளிப்படுத்திக் கொள்வது இன்று மிகவும் அவசியமானது. அப்படி இல்லையேல் யாரை நம்புவது என்ற ஐயம் தமிழர் மத்தியில் தொடரும். சரி, பச்சையாகவே சொல்லிவிடுகிறேன். சீமான் எதற்காக இன்னும் கருப்புச் சட்டை போடுகிறார் என்பது நமக்கு புரியவில்லை. ஆனால் திருமுருகலு கருப்புச் சட்டை போடுவது தான் ஒரு திராவிடன் என்பதால் தான். திருமுருகலு சீமானை அப்படியே ஈயடிச்சாங்காப்பியாக காப்பிடித்தான் என்பதை இங்கு இணைக்கப்படும் விடயமும் பேசுகிறது. இப்படி தன்னை காப்பியடித்தே தன்னை அழிக்க பார்க்கிறான் திருமுருகலு எனும் போது அதற்கு பதிலடியாக சீமான் எடுக்கும் ஆயுதம் திருமுருகலு எடுக்க முடியாத ஆயுதமாகத்தானே இருக்க வேண்டும். சீமான் அவர்கள் வெங்காய ராமசாமியும் திராவிடமும் தமிழருக்கு செய்த செய்யும் துரோகங்களை பச்சை பச்சையாக பேசினால் திருமுருகலு தான் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவானே. இது திராவிட வேடம் போடும் கமலஹாசனையும் விரட்டிவிடுமே. பிராமண பாஷையில் இது இந்த இருவரையும் ஒரே தொடுப்பில் வீழ்த்தும் பிரம்மாஸ்திரமாகுமே. இந்த அஸ்திரத்தை சீமான் அவர்கள் கைக்கொள்ள வேண்டும் என்பதே தமிழ் தேசியர்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு.
அமீர், மன்சூர் அலிகான் போன்ற நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கும் இஸ்லாமிய சகோதரர்கள் திராவிட இயக்கத்தை ஆதரிக்கின்றனரே என்று சீமான் அவர்கள் கலக்கமுறலாம். யூதர்களும் யூத பிராமணர்களும் இஸ்லாமியரை அழிப்பதையே குறிக்கோளாக கொண்டுள்ளனர். திராவிடம் பிராமணரை எதிர்த்ததால் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு திராவிடம் இயல்பான நட்பு சமூகமாகியது. ஆனால் உண்மையான வரலாற்றின்படி திராவிடரான விஜயநகர பேரரசை தமிழகத்திற்கு அனுப்பியதே உடுப்பி யூத பிராமணர்தான் என்பதையும் அவர்கள் இஸ்லாமியரை அழிக்கத்தான் வந்தனர் என்ற உண்மையையும் அமீரும் மன்சூரும் அறிவார்களா? எனவே ஆரியமும் திராவிடமும் உண்மையில் பங்காளிகளே என்பதை அமீரும் மன்சூரும் அறிய வேண்டும். இதை உறுதி செய்யும்படியாகத்தானே கமலஹாசன் திராவிட வேடம் போடுகிறார். வேறென்ன சான்று வேண்டும் இவர்களுக்கு? அமீரும் மன்சூரும் திரைத்துறையில் இருப்பதால், திரைத்துறை தெலுங்கன் கையில் இருப்பதால் இவர்களால் திராவிடத்தை கைவிட முடியாமல் இருக்கலாம். இதுதான் காரணம் என்றால் அவர்கள் சினிமாவிலேயே பணியாற்றட்டும். இவர்கள் தமிழ் தேசிய களத்தை குழப்ப வேண்டாம். இப்படித்தான் கரு பழனியப்பன் என்ற திரைப்பட இயக்குனரும் தமிழர்களை சற்றும் மனசாட்சி இல்லாமல் குழப்பிக் கொண்டிருக்கிறார். சினிமாக்கார தமிழர்கள் கருத்து விபச்சாரிகள், அதாவது ஐடியா பிராஸ்டிடியூட்ஸ். தமிழன் எழ முடியாமல் இருப்பதற்கு இவர்களே காரணம், வேறெவரும் அல்ல. எனவே இவர்களது கருத்துக்களை சட்டை செய்யாதீர்கள் தமிழர்களே. அடுத்து தமிழராகிய நாம் இஸ்லாமியருக்கு நமது நிரந்தரமான முழு ஆதரவையும் தருகிறோம். எனவே இஸ்லாமியர் தங்களின் அரசியல் பாதுகாப்பிற்காக இனி திராவிடத்தை சார்ந்திருக்க தேவையில்லை.